ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம kaitholil.com சேனலில் பூஜை கூடை அதோட measurement பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜை கூடையில் எல்லா மாடல் ஃப்ளவர் எல்லா மாடலுக்கும் நான் measurement சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நான் மற்ற எல்லா கூடைகளுக்கும் measurement போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அண்ட் கமெண்ட் பாக்ஸ்லேயும் link கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது போல் நீங்களும் உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் 8610070981. Wire works, உள்ளன் ஒர்க் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி உள்ளன் த்ரெட்டும் சேல்ஸ் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாக இருந்தாலும் kaitholil.com YouTube சேனலுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர்
8610070981. இந்த நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம kaitholil.com சேனலில் பூஜை கூடைக்கான measurement பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேண்டில் வச்ச பூஜை கூடை, ஹேண்டில் இல்லாத பூஜை கூடை எல்லாத்துக்குமே measurement சொல்லியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணி எல்லா மாடல் பூஜை கூடையும் நீங்கள் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா பூஜை கூடையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூஜை கூடை வித் ஃப்ரேம், நம்ம ஃப்ரேம் வச்சு போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பூஜைக்கான இது கொடுத்துருக்குறேன். அந்த ஃப்ரேம் வச்ச பூஜை கூடை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் இல்லாமல் நம்ம சாதாரணமாக பூஜை கூடை போடுவோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கான measurement. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை கூடையிலே அடுத்த சைஸு லார்ஜ் சைஸு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 குமிழ் தான் இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா ஒரு 6 குமிழ் இருக்கும், 18 குமிழ் இருக்கும். அந்த இதுக்கான measurement. அப்புறம் லோட்டஸ் டிசைனில் நமக்கு பூஜை கூட இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதுக்கான measurement. அப்புறம் லோட்டஸ் டிசைன்லேயே டபுள் இதாக வரும் பார்த்தீங்கன்னா, 2 வளைவு மாதிரி வந்து வரும், அந்த இதுக்கான measurement. அப்புறம் ஆம்லா நாட் பூஜை கூட இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான measurement எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே உங்களுக்கு போடுறப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த measurement மாதிரி நம்ம வந்து kaitholil.com சேனலில் நிறைய measurement கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா பூஜை கூடைக்கான பிஸ்கட் not பூஜை கூடை, ஆம்லா நாட் பூஜை கூடை, நார்மல் not பூஜை கூடை, எல்லாத்துக்குமே நம்ம வந்து measurement கொடுத்தாச்சு. சிவன்கண் மாடல், கிராஸ்கட் மாடல் எல்லா பூஜை கூடைக்கும் நம்ம வந்து எல்லா கூடைக்கும் நம்ம measurement கொடுத்தாச்சு. இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம measurement வீடியோ பார்ப்போம். இப்போ பூஜை கூடைக்கான மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை கூடை வித் ஃப்ரேம், நம்ம ஃப்ரேம் வச்ச பூஜை கூடை போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கான measurement இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் வந்து 2 கலர் யூஸ் பண்ணி போடணும்னாலும் போட்டுக்கலாம், 3 கலர் யூஸ் பண்ணி போடணும்னாலும் போட்டுக்கலாம். நான் போட்டிருந்த பூஜை கூடையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ராணி மேம் போட்டிருந்த பூஜை கூடையும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் 2 பேருமே 2 கலர் யூஸ் பண்ணி தான் பூஜை கூடை போட்டிருக்கோம். அந்த பூஜை கூடைக்கான measurement தான் இது. ஃப்ரேம் வச்ச பூஜை கூடை. ஃபஸ்ட்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா 5.5 அடியில் 6 பீஸ் வயர் கட் பண்ணியிருப்போம். 5.5 அடியில் 6 பீஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் கலர், அது பார்த்தீங்கன்னா 5.5 அடியில் 12 பீஸ் வயர் கட் பண்ணியிருப்போம். அடுத்தது தேர்டு கலர் பார்த்தீங்கன்னா 4.75 அடியில் 12 பீஸ் வயர் கட் பண்ணியிருப்போம். இதுக்கு பூஜை கூடைக்கு மற்ற ஹேண்டில், நீங்கள் மற்ற கூடைகளுக்கெல்லாம் எந்த ஹேண்டில் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் பூஜை கூடைக்கு ஃப்ரேம் வச்ச பூஜை கூடைக்கு இந்த மாடல் ஹேண்டில் தான் நீங்கள் போட முடியும். அந்த ஹேண்டிலுக்கான measurement பார்த்தீங்கன்னா 13 அடியில் ஒரு பீஸ் வயர் கட் பண்ணிக்கணும். நீங்கள் 15 அடி வயர் கட் பண்ணிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது 13 அடின்றது வந்து நான் கரெக்டான அளவு சொல்லியிருக்கிறேன். இந்த அளவில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது பூஜை கூடையில் எல்லா மெஷர்மெண்ட்டும் நான் சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா 5.5 அடியில் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு இது மட்டும் 5.5 அடி, தேர்டு ஒன் மட்டும் 4.75 அடியில் வயர் கட் பண்ணிக்கணும். 12 வயர், ஃபஸ்ட்டு ஒன்று 6 வயர், அடுத்ததெல்லாம் 12 வயர் போட்டு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஹேண்டில் இல்லாமல் நம்ம வந்து பூஜை கூடை, நம்ம பூஜை கூடை கம்பி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த கம்பி இல்லாமல் நம்ம வந்து போடணும். அதுக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேண்டிலோட இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஹேண்டில் வந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோ காட்டுறேன். அந்த ஃபோட்டோவை வச்சு நீங்கள் கூட வந்து எடுத்துக்கலாம். இதுதாங்க பூஜை கூட ஹேண்டில். இந்த ஹேண்டில் எல்லாமே நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இதுதாங்க பாருங்கள், இதுதான் பூஜை கூடைக்கான ஹேண்டில். இந்த கூடைக்கான ஹேண்டில் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பூஜை கூடை தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். பூஜை கூடையும் போட்டு தர்றோம். வயர் கூடைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா pooja koodai with frame, without frame. நமக்கு பூஜை கூடையில் ஃப்ரேம் இல்லாமல் நம்ம சாதாரண கூடைக்கான கைப்பிடியை போட்டே போடுறதுக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலருக்கு 6 அடியில் 4 வயர் கட் பண்ணிக்கணும். செகண்ட் கலருக்கு 6 அடியில் 12 வயர் கட் பண்ணிக்கணும். தேர்டு கலருக்கு 6 அடியில் 12 பீஸ் வயர் கட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க மெஷர்மெண்ட்டு. இது ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும் 6 அடி, மற்ற ரெண்டுமே 6 அடியில் வயர் கட் பண்ணிக்கணும் ஹேண்டில் இல்லாமல் போடுறதுக்கு. அடுத்தது இந்த ஹேண்டில் இல்லாமல் போடுறதுல ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குமிழ் வச்சு வரும் பார்த்தீங்களா, அதுக்கான மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு குமிழ் வரும். அதுக்கான measurement பார்ப்போம். இதுதாங்க நம்ம வந்து ஹேண்டிலோட போட்ட பூஜை கூட பாருங்க. இதுதான் ஹேண்டிலோட போட்டிருந்த பூஜை கூட. இதுக்கான measurement வந்து தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். இப்போ ஹேண்டில் இல்லாமல் போடுறதுக்கான measurement சொல்கிறேன். அதுக்கான measurement தான் இந்த இது. ஃபர்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் எடுத்துருக்கிறேன். அந்த ஒயிட் கலரில் நம்ம வந்து வயர் கட் பண்ணி போடணும். நெக்ஸ்ட்டு செகண்ட் கலர் அதை எடுத்திருப்போம். அதுக்கான வயர் வந்து பார்த்தீங்கன்னா 6 அடியில் 12 பீஸ் வயர் கட் பண்ணணும். அடுத்தது தேர்டு கலரில் பார்த்தீங்கன்னா 12 பீஸ் வயர் கட் பண்ணணும் 6 அடியில். இந்த குமிழ் போடுறதுல தான் சொன்னேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பூஜை கூடையில் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இதுதானுங்க. இதுதான் நம்ம வந்து 6 பீஸ் வயர் கட் பண்ணி போட்டிருந்தோம். இந்த இதில் 6 பீஸ் வயர் கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. அதுக்கடுத்து 12 பீஸ் வயர் கட் பண்ணியிருக்கிறது. இந்த ஃபஸ்ட்டு குமிழ் வர்றதுக்காக இங்கே ஒரு குமிழ் இருக்கும், இங்கே ஒரு குமிழ் இருக்கும். ஃபஸ்ட்டு குமிழுக்கு ஒரு 12 வயர், செகண்ட் குமிழுக்கு ஒரு 12 வயர் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி லார்ஜ் சைஸ் பூஜை கூடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லார்ஜ் சைஸ் பூஜை கூடைக்கு measurement பார்த்தீங்கன்னா 7.75 அடியில் 6 பீஸ் வயர் கட் பண்ணணும். செகண்ட் கலரில் வந்து 7.5 அடியில் 12 பீஸ் வயர் கட் பண்ணணும். தேர்டு கலர் பார்த்தீங்கன்னா 7.75 அடியில் 12 பீஸ். ஃபோர்த்து கலர் பார்த்தீங்கன்னா 7 அடியில் 12 பீஸ் வயர் கட் பண்ணணும்.
அதில் தாங்க இப்போ நம்ம முன்னாடி பார்த்ததுலாம் 3 கலர் வரைக்கும் தான் போட்டிருப்பீங்க. 1 2 3ன்னு தான் போட்டிருப்பீங்க. ஃபோர்த்து கலர் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி வரும்னா, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரவுண்டு ஷேப்பு போட்டு முடிச்சிருவோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு குமிழ் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுதான் செகண்ட் கலர். ஃபஸ்ட்டு இது ஒரு ஃபஸ்ட்டு கலர், இது செகண்ட் கலர், இது தேர்டு கலர். இதுக்கு அடுத்து ஒரு குமிழ் வரும். இதுக்கு அடுத்து மூணாவதாக ஒரு குமிழ் வரும். இங்கே ஃபஸ்ட்டு இங்கே ஒரு குமிழ் வந்திருக்கு, இங்கே ஒரு குமிழ் வந்திருக்கு, இதுக்கு மேலே ஒரு குமிழ் வரும். அதுதான் பார்த்தீங்கன்னா தேர்டு கலர், சாரி ஃபோர்த்து கலர். அந்த ஃபோர்த்து கலர் பார்த்தீங்கன்னா 7 அடியில் 12 பீஸ் வயர் கட் பண்ணணும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம லோட்டஸ் டிசைன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோவே நான் காட்டியிருப்பேன். அந்த ஃபோட்டோவில் பாருங்கள், அந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு ஃபோட்டோ டிஸ்பிளே ஆகும், அதில் பாருங்கள். அந்த லோட்டஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா 8.75 அடியில் 4 பீஸ் வயர் கட் பண்ணிக்கணும். இப்போ 8 அடியும் ப்ளஸ் 3/4 அடியும் வயர் கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா 7.75 அடியில் 12 பீஸ் வயர் கட் பண்ணிக்கணும். தேர்டு கலர் பார்த்தீங்கன்னா 7.75 அடியில் 12 பீஸ். இப்போ வந்து நான் வந்து first colour, second colour, third கலர்னு ஏன் கொடுத்துருக்குறேன்னா, சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 2 கலர் வச்சு நம்ம வந்து கூட போடுவாங்க, சிலர் 3 கலர் வச்சு கூட போடுறதுக்கு விருப்பப்படுவாங்க. நான் இந்த இதில் பார்த்தீங்கன்னா 2 கலர் வச்சு தான் கூட போட்டிருக்கிறேன். நம்ம சப்போஸ் உங்களுக்கு 2 கலரில் தேவைப்பட்டுச்சுன்னா சென்டரில் கொடுக்குற வயர் ஃபஸ்ட்டு வயரை மட்டும், இந்த ஃபஸ்ட்டு வயர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு வயர் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே 4 வயர் கட் பண்ணணும். இங்கே 6 வயர் கட் பண்ணி நம்ம போடணும். அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சென்ட்ரு வயருக்கு மட்டும் நம்ம வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வயரு, அடுத்தது செகண்ட் வயர் கொடுக்கும்போது இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த வயரை வந்து செகண்ட் வயராகவும், அடுத்து இங்கே கொடுக்கும்போது தேர்டு வயர், அதுக்கு அடுத்து கொடுக்கும்போது ஃபோர்த்து வயராக வந்து நமக்கு வரும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கலர், செகண்ட் கலர், அந்த ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து கலர் கொடுக்கும்போது அது மாறிடும். ஃபர்ஸ்ட் கலர் செகண்ட் கலர்னு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு இதுக்கும் டிசைன் கொடுக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி கலரையும் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இல்லை ஒரு 2 கலரை யூஸ் பண்ணியும் நீங்கள் போட்டுக்கலாம், 3 கலர் யூஸ் பண்ணியும் போட்டுக்கலாம். ஒரே கலரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு டிசைன் அவ்வளோவா நல்லா தெரியாது. அதனால நீங்கள் 2 கலர் யூஸ் பண்ணி போடுங்க. அடுத்து டபுள் லோட்டஸ் டிசைன்றதுக்கான இமேஜ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும், அதை பாருங்க. அதுதாங்க டபுள் லோட்டஸ் டிசைன் பூஜா கூடை. அந்த அதில் பார்த்தீங்கன்னா நம்ம லோட்டஸ் டிசைனில் போட்ட மாதிரியே 2 இதாக பெண்டாகி இருக்கும், வளைவு பெண்டாகி இருக்கும். இது எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ரன்னிங் வயர் தேவை. ஃபர்ஸ்ட் கலருக்கு 10 அடி, செகண்ட் கலருக்கும் 10 அடி, தேர்டு கலருக்கும் 10 அடி. இது 4 12 12 வயர் கட் பண்ணிக்கணும். நான் சொல்லியிருக்கிற வயரை எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இதுதாங்க டபுள் லோட்டஸ். இது வரைக்கும் நம்ம போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவன் கண்லேயும் போடலாம், சாதா கூடையிலையும் போடலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ரன்னிங் வயர் தேவை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆம்லா நாட் பூஜை கூட. ஆம்லா நாட் பூஜை கூடையில் ஒரு ரோலுக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன். அதுக்கு 5.5 அடியில் 18 வயர் கட் பண்ணிக்கோங்க.
18 wire cut பண்ணிக்கோங்க. பேஸ் பார்த்தீங்கன்னா 11 லைன் போட்டுக்கணும். அடுத்து நம்ம நார்மலாக சுத்து வயர் போடுற மாதிரி தான் இதோட மெஷர்மெண்ட்டு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆம்லா நாட் பூஜை கூடையும் போட்டுக்கலாம். இதுதாங்க டோட்டலாக நம்ம எல்லா பூஜை கூடைக்கும் தேவையான அளவுகள். இந்த மெஷர்மெண்ட் இருந்தாலே நீங்கள் எந்த டிசைனில் வேணாலும் பூஜை கூட போட்டுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மெசேஜாக வந்துடும், நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.